அனைவருக்கும் வணக்கம். மம்முட்டி கம்பெனி தயாரிப்பில் வைசாக் இயக்கத்தில் கிறிஸ்டோ சேவியர் இசையில் வந்துள்ள malayalam படம் டர்போ. இதில் முக்கிய நடிகர்களாக மம்முட்டி, அஞ்சனா ஜெயபிரகாஷ், சபரீஷ் வர்மா, சுனில், ராஜ் பி.ஷெட்டி, கபீர் துஹான் சிங், திலீஷ் போத்தன், பருத்திவீரன் சரவணன், நமோ நாராயணன், அருள்தாஸ் ஆகியோர் நடித்துள்ளனர். புலிமுருகன் அப்படிங்கிற வெற்றி படத்தை கொடுத்த மம்முட்டியை வச்சு ஏற்கனவே இரண்டு படங்களை இயக்கிய இயக்குனர் வைசாக் இயக்கத்தில் மம்முட்டி மீண்டும் நடிக்கிறார் என்பதனால அதிகபட்ச எதிர்பார்ப்புடன் வெளியாகி உள்ள படம் டர்போ. கேரளாவுல தன்னோட ஊர்ல எப்போதும் அடிதடி செய்து பரபரப்பிலே இருக்கும் மம்முட்டி தனது நண்பர் சபரீஷ் வர்மாக்காக அவரது காதலி அஞ்சனா ஜெயபிரகாஷை கடத்தி வராரு. வந்த இடத்துல காதலனே தன்னை யார் அப்படின்னு தெரியாதது மாதிரி வீட்டார் முன் நடிக்க அவன் மீது கோவப்பட்டு சென்னைக்கு கிளம்புறாரு அஞ்சனா. ஆள் கடத்தல் குற்றத்துக்காக மம்முட்டிய போலீசாரு தேடுகின்றாங்க. சென்னையில் தனியார் வங்கி ஒன்றில் வேலை பார்க்கும் அஞ்சனாவை மீண்டும் கேரளாவுக்கு கொண்டு வந்து அவரது குடும்பத்தினரிடம் ஒப்படைத்து போலீஸ் வழக்குல இருந்து விடுபட நினைக்கிறாரு மம்முட்டி. ஆனா அஞ்சனா மறுக்கவே சென்னையிலே மம்முட்டியும் தங்குறாரு. இதற்கிடையில இன்னொரு தனியார் வங்கியில் வேலை பார்க்கும் சபரீஷ் வர்மா தனது வங்கியில் நடக்கும் மிகப்பெரிய மோசடி ஒன்றை கண்டுபிடிக்கிறாரு. அந்த உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கும் தன்னுடைய காதலியிடம் சமாதானம் ஆவதற்கும் முயற்சிக்கும் நிலையில எதிரிகளால கொலை செய்யப்பட்டு அதையும் அவர் தற்கொலை செஞ்சு கொண்டதாக ஜோடிச்சு வழக்க முடிக்கின்றாங்க. அவருடன் பணிபுரிந்த சக பெண் ஊழியர் மூலமா இந்த விவரம் மம்முட்டிக்கு தெரிய வருது. இதன் பின்னணியில மிகப்பெரிய தாதாவான ராஜ் பி.ஷெட்டி இருப்பதும் இந்த உண்மை தெரிஞ்ச இன்னொரு நபரான அஞ்சனாவை அவர்கள் கொலை செய்ய துடிப்பதும் தெரிய வருது. அது மட்டுமல்ல, இப்படி வங்கி மூலமா கொள்ளையடித்த பணத்தை வச்சு தமிழக அரசியல மிகப்பெரிய சதி வேலையை செய்ய அவர் முயற்சிப்பதும் தெரிய வருது. தன்னை எதிர்க்கும் நபர்களை உடனடியா கொண்டு தீர்க்கும் ராஜ் பி செட்டியிடமிருந்து அஞ்சனாவை மம்முட்டி காப்பாத்தினாரா? இந்த போராட்டத்துல இன்னும் வேற என்ன இழப்புங்களை சந்திச்சாரு அப்படிங்கறதுதான் படத்தின் மீதி கதை. படம் ஆரம்பிச்ச பத்தாவது நிமிடத்திலேயே கதை சென்னையில மையம் கொள்வதுடன் மம்முட்டியும் அஞ்சனாவும் ஏதோ கால எந்திரத்துல ஏறி tamil படத்துக்குள் நடிக்க வந்தது மாதிரி ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும் விதமா ஒரு அக்மார்க் கேங்ஸ்டர் அரசியல் tamil படமாகவே இது உருவாகியிருக்கு. அந்த அளவுக்கு படத்தில் மம்முட்டி, அஞ்சனா உள்ளிட்ட சில கதாபாத்திரங்களை தவிர்த்து படத்தில் நடித்துள்ள அனைவருமே தமிழ்ல தான் பேசுறாங்க. அதே போல படம் முழுவதும் பிரபலமான tamil நட்சத்திரங்கள் ஏராளமான பேர் நடிச்சிருக்காங்க.
ஏற்கனவே பலமுறை செஞ்சு நமக்கே சலிச்சு போன ஆக்ஷன் ஹீரோ அவதாரம் தான். படத்தின் இடைவெளி வர சாதாரணமாக பெரிய அளவில் திருப்பங்கள் எதுவும் இல்லாம செல்லுது. இடைவெளிக்கு பின்னாடி மம்முட்டியின் ஆக்ஷன் அவ அவதாரம் ரசிக்க வைக்குது. குறிப்பா பஸ் சண்டை காட்சி, police station சண்டை காட்சி மற்றும் கிளைமேக்ஸ் சண்டை இவை மூன்றும் முதல் பாதியில் ரசிகருக்கு ஏற்பட்ட அதிருப்தியை ஓரளவுக்கு ஈடுகட்டுது. மம்முட்டிக்கு இணையா படம் முழுதும் அதிக அளவு திரையில் தோன்றும் அஞ்சனா ஜெயபிரகாஷுக்கு காதலனுடன் கூடல், எதிரிகளுடன் வாக்குவாதம், எதிரிகளுக்கு பயந்து மம்முட்டியுடன் ஓட்டம் என கமர்ஷியல் கதாநாயகிகளுக்கான அத்தனை வேலையையும் சரியா செஞ்சிருக்காரு. மம்முட்டிக்கு உதவும் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் தெலுங்கு நடிகர் சுனில். மிகப்பெரிய தாதா போல பில்டப் கொடுத்து காமெடியனாக மாறுவது சரியான கலாட்டா. வில்லனாக கன்னட நடிகர் ராஜ் பி.ஷெட்டி. வில்லனுக்கு ஏற்ற தோற்றம் என்றாலும் கூட ஒரு மிகப்பெரிய தாதாவா இவரை ஏற்றுக்கொள்ள முடியல. அஞ்சனாவின் காதலனாக வரும் சபரீஷ் வர்மா உண்மையை கண்டுபிடிக்க போராடி காதலியிடம் மீண்டும் பேச முடியாமலேயே சாவ தழுவும் போது பரிதாபத்தை அள்ளிக்கொள்றாரு. ராஜ் பி செட்டியின் வலது கை அடியாளாக பாலிவுட் நடிகர் கபீர் சிங் நடிப்பு ஓகே. தமிழக முதல்வர் கதாபாத்திரத்தில் பருத்திவீரன் சரவணன், அவரது அமைச்சர்களாக P L Thenappan, poster Nandakumar, police அதிகாரியாக அருள்தாஸ் என பல tamil நட்சத்திரங்கள் தங்களது பங்களிப்பை சரியா செஞ்சிருக்காங்க. இசையமைப்பாளர் கிறிஸ்டோ சேவியர் மம்முட்டிக்கான பில்டப் காட்சிகளை பின்னணி இசையில் கைவரிசை காட்டியிருக்காரு. கிளைமேக்ஸ் சேசிங் காட்சிகளில் ஒளிப்பதிவாளர் விஷ்ணு சர்மா இருமடங்கு உழைப்பை கொடுத்திருக்காரு. Life time blockbuster hit படங்களை கொடுக்கும் இயற்கு இயக்குநர்களின் அடுத்தடுத்த படங்களுக்கு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்து வராங்க. மீண்டும் அதே போல தீனி போட்டாக வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு உண்டு. இயக்குனர் வைசாக்கும் புலிமுருகன் என்ற கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தை கொடுத்தவருங்கிறதுனால அதில் பாதி அளவாவது இந்த படத்தில் ரசிகர்களை திருப்திப்படுத்த வேணும்னு முயற்சிருக்காரு. ஆனா வழக்கமான கதை, பெரிய திருப்பங்கள் இல்லாத திரைக்கதை அவங்களுக்கு மிகப்பெரிய மைனஸாக அமைஞ்சிருக்கு. சரியா சொல்லணும்னா தூள் படத்தை மீண்டும் ஒரு முறை malayalam த்தில் பார்த்தது மாதிரி இருக்கு. அதே சமயம் இடைவெளிக்கு பிறகு வரும் ஆக்ஷன் காட்சிகளின் மூலம் அதை ஓரளவு சரிகட்டியிருக்காங்க இயக்குனர் வைசாக். அஞ்சாம் பாதிரா என்கின்ற விறுவிறுப்பான படத்தை கொடுத்த இயக்குனர் மிதுன் மானுவேல் தாமஸ் தான் இந்த படத்தின் கதையை எழுதியிருக்காரு அப்படிங்கிறது அதிர்ச்சி. இதில் இரண்டாம் பாகத்துக்கான லீட் கொடுத்து படத்தை முடிச்சிருக்கிறத பார்த்தா இரண்டாம் பாகம் வர எதிர்பார்க்கலாம். நன்றி.